நுண்ணறிவின் மறுபக்கத்தை நான் உங்களோடு செலவிட வந்திருக்கின்றேன். கண்ணோடு காண்பதெல்லாம் கண்களுக்கு சொந்தமில்லை என்ற ஐஸ்வர்யா ராயின் ஏஐ உருவத்தில் தொடங்கி இன்று எந்திரன் திரைப்படத்தில் சிட்டியின் காதலாக மறந்து மலர்ந்திருக்கிறது அல்லவா? இதுதான் உங்கள் செயற்கை நுண்ணறிவின் மாபெரும் வளர்ச்சி என்றால் நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். விஞ்ஞானத்தை வளர்க்க போறேண்டி, மேநாட்டார விருந்துக்கு அழைச்சு காட்ட போறேண்டி. விஞ்ஞானத்தை வளர்க்க போறேண்டி, மேநாட்டார விருந்துக்கு அழைச்சு காட்ட போறேண்டி. நெல்லிறைக்க நீர் இறைக்க அதுக்கு ஒரு மிஷினு, அல்லு பகலும் ஆக்கி இறைக்க அதுக்கு ஒரு மிஷினு என்று என் எஸ் கலைவாணரின் கனவு வரிகள் இன்று உண்மையாக மாறியிருக்கிறது என்றால் நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் என்ன, இவன் எப்படி அழிவை பேசுவன் என்றுதானே சிந்திக்கிறீர்கள்? இதோ வருகிறேன் உங்களுக்காக. வியர்வை சிந்தி உழைத்த கரங்கள் எல்லாம் இன்று வியாதிகளோடு வாழ பழகி கொண்டது. ஆம், செழிப்பாய் வளர்ந்த பூமி எல்லாம் இன்று சென்சார்கள் தாக்கப்பட்ட ஆக்கிரமிப்பு பூமியாக மாறிவிட்டது. ஏய் இங்கே வா என்று அக்கறையுடன் உதவிக்கு அழைக்கும் மனித கூட்டத்தை மறந்து ஏஐயை நாம் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு அழிவு பாதையின் மைல் கற்களை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். முயலும் ஆமையும் கதை கேட்டிருப்போம். ஆனால் இன்று முயலாமை எனும் சோம்பேறித்தனம் கொண்ட நவீன யுகத்தை நாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் என்றால் அதுதான் இந்த செயற்கை நுண்ணறிவின் மாபெரும் வெற்றி. இதன் பயன்தான் என்ன? ஐயன் வள்ளுவர் கூறியிருக்கிறார், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும், மெய் வருத்த கூலி தரும். ஆனால் இன்று உடலை அசைப்பதற்கே ஆயிரம் யோசனைகள். அதனால்தான் இங்கு இத்தனை ஏஐ வாசனைகள். இதன் பலனை கேட்டோமேயானால் உணவே மருந்து என்று இருந்த நாம் இன்று மருந்தே உணவு என்று தள்ளப்பட்டிருக்கின்றோம். எழுபது வயதில் இருக்கக்கூடிய இறப்பு விகிதம் இன்று நாற்பது வயதில் மாரடைப்புகளில் போகிறதே எப்படி? உடலையாவது அசைக்க வேண்டும், ஒரு ஹாய்க்காவது கையை அசைக்க வேண்டும். எல்லாவற்றிலும் வசதி தேடி செயற்கை நுண்ணறிவை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒன்றை சிந்தித்து பாருங்கள். நவீன கணினி யுகம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு சிறிய கணக்கை போடுவதற்கு கூட நாம் கால்குலேட்டரை தான் தேடிக்கொண்டிருக்கின்றோம். சிந்திக்கும் திறன் படைத்த நாம் சிந்திக்கும் திறனில் வல்லமை பெற்றவர்களாக இருந்தும் நாம் சிந்திக்கும் திறன் அற்றவர்கள் என்று நம்மையே நாம் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் இந்த செயற்கை நுண்ணறிவின் மாபெரும் வளர்ச்சியா? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அடுத்ததாக பார்த்தோமேயானால் இயந்திரங்களை மனிதன் வடிவமைக்கின்றான். அதாவது மனிதன் இயந்திரங்களின் வடிவமைப்பை தீர்மானிக்கின்றான். ஆனால் இயந்திரங்கள் இன்று மனிதனின் வாழ்க்கையை தீர்மானித்துக் கொண்டிருக்கின்றது.
ஒரு ஆய்வறிக்கை சொல்கிறது, ஒரு மனிதனுக்கு தூக்கம் இரவு எட்டு மணி நேரம் நிச்சயம் வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் என்று இன்று அறிவியல் பயணம் தொடங்க ஆரம்பித்துள்ளதோ, வளர ஆரம்பித்துள்ளதோ, அன்றே தூக்கத்தின் நேரம் குறைந்து விட்டது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. இன்றெல்லாம் உலகம் உள்ளங்கையில் என்று நாம் கைபேசியுடன் விளையாடி கொண்டிருக்கின்றோம். ஒரு தந்தை கவிதை எழுதுகிறார், செல்லும் செல்லமும் கொடுத்து வளர்த்த மகள் தொடர்பு எல்லைக்கு அப்பால். செல்லும் செல்லமும் கொடுத்து வளர்த்த மகள் தொடர்பு எல்லைக்கு அப்பால். ஆம், நாம் மனித நேயத்தை மறந்து இயந்திரங்களோடு இயந்திரங்களாய் வாழ பழகி கொண்டிருக்கின்றோம். இது மட்டுமல்ல, நாம் பல காணொளிகளை இன்ஸ்டாகிராமிலும் ஃபேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் பார்க்கின்றோம். அதில் பல முகங்கள் மாற்றப்பட்டு எத்தனை தற்கொலைகளுக்கு அடித்தளமிட்டிருக்கிறது உங்களுடைய செயற்கை நுண்ணறிவு. இது எப்படி ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்ற கேள்வியை இந்த மாமன்றத்தில் உங்களிடையே சமர்ப்பிக்கின்றேன். நாம் அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், வளரும் இந்தியாவில் இன்னும் வளர்ச்சிகள் தேவை. ஒன்றே ஒன்றுதான் எனக்கு புரியவில்லை. அனைத்திற்கும் அனைத்து வேலைகளையும் செய்வதற்கு கணினி தேவை என்றால் இறைவன் படைத்த இந்த கை கால்கள் தான் எதற்கு? சிந்தித்து பாருங்கள். சைக்கிள் ஓட்டிய தாத்தா இன்றும் உயிரோடு இருக்கின்றார். ஆனால் நாம் இன்னும் சாட் ஜிபியோடு பேசிக்கொண்டே நம்முடைய ஆயுளை குறைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆயுளை குறைப்பதும் ஒருவரின் நேரத்தை திருடுவதும் இந்த உலகத்தில் மிகப்பெரிய